Maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. பெயர்ச்சிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது. ஏன்னா சூரிய பகவான் உதயம் கிடையாது, அஸ்தமனம் கிடையாது. பூமியில நம்ம இருக்கிறதுனால தான் அந்த இரவு பகல், சூரியன் அஸ்தமனம் உதயம் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் கும்பராசியில சனீஸ்வர பகவானோட சேர்ந்துட்டு சில பிரச்சனைகளை எல்லாருக்குமே கொடுத்தா, சில பிரச்சனைகள் இல்லை, நிறைய பேருக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரிலாம் இருந்தது. இப்போ இந்த சூரிய பகவான் 15/3/2025 முதல் 13/4/2025 வரைக்கும் மீன ராசியில பிரவேசம் பண்ண போறார். இந்த குரோதி வருடம் கடைசி மாதம் பங்குனி, இந்த மீன ராசியில இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்றார். ஆல்ரெடி அங்க யார் இருக்கான்னா ராகு பகவானும் சுக்கிர பகவானும் அங்க இருக்காங்க. சுக்கிர பகவான் உச்சம். அந்த வகையில இந்த ராகு பிளஸ் சுக்கிரன் இவங்களோட இந்த சூரிய பகவான் இணைந்து சஞ்சாரம் பண்ண போறார் இந்த மாதம் முழுவதும். அதாவது 15/3/2025 முதல் 13/4/2025 வரைக்கும். இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா 15, 16 மார்ச் மாதம் இந்த ரெண்டு நாளும் ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லாருமே. ஏன்னா ராகு பூரட்டாதி 4 நட்சத்திரத்தெல்லாம் இருக்கார். அதே பூரட்டாதி 4வது பாதத்தில் தான் இந்த சூரிய பகவானையும் இப்போ பிரவேசம் பண்ணுறார். ஸோ இந்த 2 தினங்கள் கண்டிப்பாக உலகத்தில் சில பிரச்சனைகள் எழலாம். அதேமாரி நம்மளும் எல்லா விஷயத்திலும் ஜாக்கிரதையாக இருக்கணும். 17/3/2025 முதல் 31/3/2025 வரைக்கும் சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்றார், சஞ்சாரம் பண்றார். 1/4/2025 முதல் 13/4/2025 வரைக்கும் புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போறார். இதுதான் சூரியனோட நட்சத்திர சஞ்சாரம். பூரட்டாதி 4ஆம் பாதம் ஒன்று தான். அதனால தான் 15, 16 எல்லாரும் ஜாக்கிரதையாக இருங்கோ. உணவு கட்டுப்பாடு, இப்போ நம்ம எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே மேக்சிமம் அந்த புதிய முயற்சிகள் இதெல்லாம் கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கை நம்ம பண்ணலாம், வேறு வழி கிடையாது. என்ன சர்வே பண்ணணுமோ அதுக்கு நம்ம ரொட்டீன் ஒர்க்காக பண்ணிட்டு இருக்கலாம். புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், புதுசாக ஒரு உத்தியோகத்துக்கு நம்ம போகிறோம், இது பண்ணுறோம்னா நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை இனிய நெஞ்சங்களுக்கும் maars media சார்பாக நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாத இனிய நெஞ்சங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து தினப்பலன் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறீங்க, நிறைய கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு நிறைய பேர் வரீங்க, இல்லைன்னு சொல்ல எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எடுக்க முடியல. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. இப்போ இந்த பதிவுக்கு நம்ம போகலாமா? எனது அருமை கும்பராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. உங்களுக்கு சூரிய பகவான் களத்திராதிபதி, உங்கள் ராசிநாதன் சனீஸ்வர பகவான், களத்திராதிபதி சூரிய பகவான். என்ன பிரச்சனை? டென்ஷன் தான் குடும்பத்தில், ஆனாலும் சமாளிக்கிறீங்க. ஏன்? கும்பம் போல் உயர்ந்து நிற்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு உண்டாகும். அந்த எண்ணத்தை அப்படியே அமல்படுத்தணும், நம்ம ஒரு உயர்ந்த நிலையில இருக்கணுங்கிற ஒரு ஆளுமை உங்களுக்கு வரும். அந்த வெறியோடு நீங்கள் உழைப்பீங்க. உழைச்சாலே இந்த சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் வரும், ஒரு ராஜா மாதிரி இருக்கணும் அப்படின்னு. அப்போ உழைச்சாதான் அது கிடைக்கும். உழைப்பீங்க, அந்த உழைப்பு உங்களுக்கு வீண் போகாது. அந்த வகையில் களத்திராதிபதி இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னா, உங்கள் ஜென்மராசியில் சனீஸ்வர பகவானோட சேர்ந்துட்டு கொட்டம் அடிச்சுட்டு கும்மாளம் அடிச்சுட்டு உங்களை டென்ஷன் பண்ணார். ஏகப்பட்ட குழப்பங்கள். உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, ஆனால் மனசு சரியில்லைப்பா, என்னவோ போய்கிட்டு இருக்கு. நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்கிறது, என்னன்னே தெரியல, ஒன்றுமே புரியல வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இருக்கீங்க. என்னவோ நடக்குது, மர்மமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களோட லைஃப். ஏன்னா ஜென்மராசி, ஜென்மம் அப்படின்னாலே தலையில் உட்காந்துன்னு இருக்கு. அப்போ இது சூரிய பகவான் இப்போ விலகிறார். 29/3 சனீஸ்வர பகவானும் விலகிறது ரொம்ப விசேஷம். டெஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த சூரிய பகவானும் விலகி 15/3 மீனராசிக்கு வந்துடுறார். எங்க? இரண்டாம் இடம். இரண்டாம் இடம் பரவாயில்லை. ராகு அங்கே உட்காந்துட்டு குடும்பத்தில் தான் குழப்பத்தை கொடுத்தனால உங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவில் குடும்பத்தை ஒரு குழப்பத்தை பெருசாலாம் கொடுக்கல, ஏதோ டென்ஷன் அவ்வளோதான், மற்றபடி போயின்னு இருக்கு. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் அங்கே போய் சேர்றது பரவாயில்லை. ஏன்னா அங்கே உச்சமடைந்த சுக்கிர பகவான் இருக்கார், சந்தோஷத்தை கொடுத்துன்னு இருக்கார் அதே குடும்பத்தில். ஏன்னா இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் உச்சம், சுக்கிரன் பிரமாதமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கார். அந்த வகையில் உங்களுக்கு எல்லாமே சமாளித்து ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டு இருக்கிறது இந்த சுக்கிர பகவான். சரி, இப்போ இந்த சூரிய பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. என்ன, தன வரவு கொஞ்சம் டைட்டாக இருக்கும், பரவாயில்லை, அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம். மண்டை காயுதுல அது முடிஞ்சு போச்சு. இந்த மற்றபடி ஓரளவுக்கு உங்களோட வாக்குகளை நீங்கள் வந்து அழகாக நிறைவேற்றுவீங்க. அந்த வாக்குறுதியெல்லாம் சூப்பராக நிறைவேற்றுவீங்க கும்பராசி. அதேமாரி வீட்டுக்கு தேவையானதெல்லாம் அழகாக செஞ்சிருவீங்க. அதெல்லாம் ஒன்றுமே பாதகங்கள் கிடையாது. ராகு இருந்தால் கூட பாதகங்கள் கிடையாது ஓரளவுக்கு. ஆனால் எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இந்த சாப்பாட்டு விஷயம், உணவு கட்டுப்பாடு இதெல்லாம் எடுத்துக்கிறது நல்லது. மருந்து மாத்திரை இதெல்லாம் எடுத்துக்கணும், கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. அந்த பெரிய மூத்த வயதை சேர்ந்தவர்கள். 17/3/2025 முதல் 31/3/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் நட்சத்திர சாரமான உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறதுல எதிர்பாராத ஒரு செலவு உங்களுக்கு இருக்குங்க, விரயம்.
அது சுப விரயமாகவும் இருக்கும், கவலைப்பட வேணாம். திடீர்னு ஏதாவது ஒரு கல்யாணம் செட்டில் ஆகும், அதுக்கு நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி வரும். இல்லைன்னா குழந்தைகளோட கல்வி செலவு, இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் உங்கள் சந்தோஷத்துக்காகவும் சில செலவுகளை செய்வீங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன், அதனால் சந்தோஷம், உங்களோட சந்தோஷத்துக்கும் சில செலவுகளை நீங்கள் செய்து கொள்வீர்கள். 1/4/2025 முதல் 13/4/2025 வரைக்கும் 5, 8 குடை அதிபதி புத பகவானின் நட்சத்திர சாரமான ரேவதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். குழந்தைகளின் மூலம் ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஒரு வரவு இருக்குது உங்களுக்கு, குழந்தைகள் மூலமாக ஒரு வரவு இருக்குது. ஒரு ஃபாரினில் குழந்தை ஒர்க் பண்ணிட்டு இருப்பார், இல்லை அந்த பொண்ணு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், உங்கள் பொண்ணு பணம் அனுப்புவாங்க திடீர்னு எதிர்பாராமல். அது உங்களுக்கு பெரிய பூஸ்டாக இருக்கும், அப்பா அப்படின்னு. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி தானே. அதுமாரி ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமான ஒரு மன நிறைவை கொடுக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் அதெல்லாம் நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்போ ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதெல்லாம் அற்புதமாக நிறைவேற்றிப்பீங்க. 8ஆம் இடம் அதிபதியும் புதன் தாங்கிறதுனால உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். பாடா இப்போதான் ஏன் டென்ஷன் இல்லாமல் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சூரிய வழிபாடு, ஆதித்ய ஹிருதயம் இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்கோ, தெரியலையா கேளுங்கோ. ஆனால் சூரிய வழிபாடு பண்ணலாமே, கரெக்டாக? இதில் ஒன்றும் இது இல்லையே, இதெல்லாம் ஒன்றும் யாராவது வந்து சொல்லிக் கொடுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. கிழக்க பார்த்தா சூரியன் வந்துடுவார். அருணோதயம் முடிஞ்ச உடனே சூரிய உதயம். நிறைய பேர் கேட்குறாங்க, அருணோதயம் என்ன, சூரியன் உதயம் என்னன்னு. அருணோதயம்ங்கிறது அருணன் அவருடைய தேரோட்டி வந்துடுவார் முதல்ல. எப்போவுமே டிரைவர் தானே முதல்ல ஏறி வந்து உட்காந்துருவார். கரெக்டாக வண்டியெல்லாம் தொடச்சிட்டு கரெக்டாக டிரைவர் ஏறி உட்காந்துருவார். அதான் அருணோதயம். அதுக்கப்புறம் சூரியன் வருவார், சூரிய உதயம். ஸோ இந்த சூரிய உதயம் வரத்துக்கு முன்னாடி அருணோதயம் வந்தோடனே அருணோதயத்திலே நீங்கள் வழிபாடு பண்ணுங்கோ, சூரிய வழிபாடையும் பண்ணுங்க. அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் 2 ஆத்ம பிரதட்சணம் பண்ணுங்க, அற்புதமான பலன்கள். இதை சின்னதை பண்ணாலும் டெய்லி தினந்தோறும் பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் பண்ணணுங்கிறது கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தானே சூரியன் வரார் இல்லையா? டெய்லி வராருல, அப்போ டெய்லி பண்ணுங்க, நல்லது தான். சரியா? உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், மனசில் இருக்கிற கஷ்டங்கள் குறையும், கவலைகள் குறையும், நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக அமையும், உத்தியோகத்துலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி. அப்போ இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே 15/3/2025 முதல் 13/4/2025 வரைக்கும் மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் அற்புதமான ஒரு தன வரவினை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.